அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஆண்மை குறைபாட்டுக்கான ஒரு தீர்வை பார்க்க போறோம். அதாவது ஆண் மலட்டுத்தன்மை போக்குறதுக்கான வழியை நம்ம பார்க்க போறோம். இந்த முறை நம்ம கொடுத்த ஒரு pogar சித்தர். முதல்ல நான் ஆண்மை குறைபாடுக்கான ரீசன் சொல்லிடுறேன். இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் சரியா இருக்கிறதுல, அதனாலேயே நிறைய பேரோட டெஸ்டோஸ்டரோன் லெவல் குறையுது. அதுக்கு அடுத்தது தப்பான பழக்கங்கள், அதாவது புகைப்பிடித்தல், மது, இதெல்லாம் நீங்க அதிகமா பயன்படுத்துறதுனால உங்களுடைய டெஸ்டோஸ்டரோன் லெவல் கம்மியாக ஆரம்பிக்கும். அடுத்தது மொபைல பேண்ட் பாக்கெட்ல வைக்கிறது, இதனாலே நம்ம ஸ்பெர்ம் கவுண்டிங் கம்மியாக ஆரம்பிக்கும். இப்ப இருக்கிற வெயில் காலத்திலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் போடாம இருக்கவே மாட்டோம். அதனாலையும் நம்மளுடைய ஸ்பெர்ம் கவுண்டிங் கம்மியாகும். அடுத்தது லேப்டாப்பை நம்ம வந்து மடி மேல வச்சு உட்கார்ந்து ஒர்க் பண்றது மற்றும் தப்பான பழக்கங்கள். இந்த பழக்கத்தினால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இதை போக்குறதுக்காக சித்தர்கள் நமக்கு நிறைய வழிமுறைகள் கொடுத்திருக்காங்க. அதுல ரொம்ப சுலபமான கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இப்போ ஒரு முறையை நமக்கு pogar கொடுத்த முறையை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஆடு தின்னா பாலை, அதோட விதை வேணும். இந்த விதை உங்களுக்கு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய ஸ்பெர்மோட கவுண்டிங்க எவ்வளவு இருக்கோ அதை அதிகப்படுத்த ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூமி சர்க்கரை கிழங்கோட விதை. இந்த விதை உங்களுக்கு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற ஸ்பெர்மை திருப்பி அழியாம பாதுகாக்கும். அடுத்தது பூனைக்காளி அதோட விதை. இது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, புதுசா ஸ்பெர்ம் கவுண்டிங்க உங்களுக்கு உருவாக்க ஆரம்பிக்கும். இது நீங்க எடுக்கும்போது உங்க உடம்புல அதிகப்படியான சூடு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால சூட்டை தணிக்கிற பொருட்கள் சாப்பிட ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் நீங்க 12 நாட்கள் சாப்பிட்டா மட்டும் போதும். இப்ப நம்ம இதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது சுத்தமான பசுமாட்டு பால், அதாவது நாட்டு பசுவோட பால் உங்களுக்கு வேணும். நாட்டு பசுமாடுங்கிறது உங்களுக்கு ஏட்டு ரக பால். அதை கறந்து 20 நிமிஷத்துக்குள்ளார அதை கொண்டு வந்து இப்ப நான் சொன்ன பொருட்கள் 5 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு கல்வத்துல போட்டு நல்லா அரைங்க. அந்த பால் விட்டு நல்லா அரைச்சிட்டு அதை அப்படியே எடுத்து குடிச்சிருங்க. காலையில மாலையில இந்த மாதிரி நீங்க 12 நாட்கள் நீங்க குடிச்சீங்கன்னா 12 நாட்களுக்கு அப்புறம் நீங்க லேப் டெஸ்ட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட் அதிகமா இருக்கிறதும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் எல்லாருக்குமே அந்த லெவல் மெயின்டைன் ஆகும். திரும்பியும் மற்ற எந்த ஒரு தப்பான பழக்கங்கள் பண்ணியும் அந்த ஸ்பெர்ம் கவுண்டை கம்மி பண்ணிடாதீங்க. மிக்க நன்றி.